தனுஷின் வாத்தி படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பரிச்சயமான நடிகையாக மாறியவர் சம்யுக்தா மேனன். தமிழில் களரி படத்தின் மூலம் அறிமுகமான இவர் அடுத்து தீவண்டி என்ற படத்தில் நடித்து இருந்தார். அப்படியே மலையாள சினிமா பக்கம் சென்ற அவர் மலையாளத்தில் ஏராளமான படங்களில் நடித்தார். அடுத்தடுத்து தெலுங்கு, தமிழ், மலையாளம் என படங்கள் நடித்து பிஸியாக இருக்கிறார். கமிட்டான படங்கள் வரை நடித்து வரும் சம்யுக்தா அடுத்து எந்த புதிய படத்திலும் கமிட் ஆகவில்லை. அவர் தனது நண்பரை கடந்த சில வருடங்களாக காதலித்து வருகிறாராம். இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளதை அடுத்து இந்த வருடம் அவர்களது திருமணம் நடக்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து நடிகை தரப்பில் இருந்து எந்த தகவலும் வெளிவரவில்லை.